புனித ரமலான் பண்டிகை கோவையில் இஸ்லாமியர்கள் உற்சாகமாக கொண்டாட்டம். உக்கடம் புல்லுக்காடு பகுதியில் உள்ள இஸ்ரத்துல் முஸ்லிமீன் சாஃபியா சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகைக்கு பிறகு ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவி அன்பை பரிமாறிக்கொண்டனர். ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்கள் ரம்ஜான் பண்டிகைக்கு முன்பு ஒரு மாத காலம் நோன்பு இருந்து பின்னர் ஷவ்வால் ஒன்னாம் தேதி ஈகை திருநாள் எனப்படும் ரமலான் பண்டிகையை கொண்டாடுகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசின் தலைமை ஹாஜி இன்று வியாழக்கிழமை ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படும் என அறிவித்த நிலையில் அதன்படி இன்று அதிகாலையில் கோவையில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் இஸ்லாமியர்கள் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை உக்கடம் புல்லுக்காடு பகுதியில் உள்ள இஸ்ரத்துல் முஸ்லிமீன் சாஃபியா சுன்னத் ஜமாத் குவத்துல் இஸ்லாம் அரபி மதரசா பள்ளி வளாகத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் இணைந்து தொழுகையில் ஈடுபட்டனர். புத்தாடைகள் அணிந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்ட இஸ்லாமியர்கள் தொடர்ந்து ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி அன்பை பரிமாறிக்கொண்டு மகிழ்ந்தனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அல்லாஹு தஆலா முப்பது நாட்களை நோன்பு வைக்குமாறு முஸ்லிமான மக்களுக்கு அல்லாஹு தஆலா கடமையாக்கி, அந்த நோன்புக்கு பிறகு அல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தினமாக அல்லாஹு தஆலா முஸ்லிமான சமூக மக்களுக்கு ஈதுல் ஃபித்ர் அதுபோன்று ஈதுல் அல்ஹா என்ற இரண்டு பெருநாள் தினத்தை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். இந்த இரண்டு பெருநாள் தினத்திலுமே கூட தாங்கள் மட்டும் சந்தோஷமாக இருப்பது அல்ல, ஒட்டுமொத்த ஏழை எளிய மக்களுக்கும் உதவ வேண்டும் என்பதே இந்த ஈதுல் ஃபித்ரினுடைய மிக முக்கியமான பெருநாள் தினத்தினுடைய கொண்டாட்டமாக இருக்கிறது. ஏனென்றால் ஜக்காத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தானம், அந்த தானத்தை அல்லாஹு தஆலா பெருநாள் தொழுகைக்கு முன்பாகவே கொடுப்பதற்கு கொடுக்க சொல்லுவதற்கு முக்கிய காரணம், பணக்கார மக்கள் அல்லது நடுத்தரமாக இருக்கக்கூடிய முஸ்லிமான மக்கள் மட்டும் சந்தோஷமாக பெருநாள் புது புத்தாடைகள் அணிந்து சந்தோஷமாக இருப்பது அல்ல, ஏழை எளிய மக்களும் கூட அவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், புத்தாடைகள் அணிய வேண்டும், சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்பதினால்தான் அல்லாஹு தஆலா ஜக்காத்துல் ஃபித்ர் போன்ற சதக்காக்களை, ஜக்காத் போன்ற கடமையான ஜக்காத்தை எல்லாம் அல்லாஹு தஆலா வைத்து எல்லா மக்களுக்கும் அவர்களுக்கு உதவி எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும். ஏழை மக்கள் அவர்கள் அந்த ஈதுல் ஃபித்ர் அன்று கொண்டாட்டத்தில் ஈடுபடாமல் அவர்கள் வருத்தத்தோடு இருக்கக்கூடாது என்பதினால் அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். அதே போன்று அல்லாஹு தஆலா தான தர்மத்தை மாற்று மத சமுதாய மக்களுக்குமே கூட கொடுத்து உதவுவதற்கு பல நிலைகளை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். தான தர்மம் என்பது அல்லாஹு தஆலா மிகப்பெரிய உங்களுக்கு பிடித்ததிலிருந்து நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுவதின் மூலமாக ஒட்டுமொத்த மக்களும் அவர்கள் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நல்ல முறையில் உணவு உணவு ஆடைகள் உடுத்தி அவர்கள் சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்ற நல்ல நோக்கில் அல்லாஹு தஆலா இது போன்ற கடமைகளை நமக்கு இஸ்லாமிய மக்களுக்கு வைத்திருக்கின்றான். உலக மக்கள் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு அனைவர்களுக்கும் ஈத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். தக்கப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும். அது போன்று அல்லாஹு தாலா எங்கெல்லாம் முஸ்லிம்கள் மக்கள் அவர்கள் கஷ்டத்தோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா எல்லா வகையிலும் அல்லாஹு தாலா பாதுகாப்பையும் உதவியும் அல்லாஹு தந்தருள் புரிவானாக. ஒட்டுமொத்த மனித மக்களும் அவர்கள் நல்ல வாழ்வோடு அவர்கள் நல்ல முறையில் இந்த உலகத்தில் வாழ்ந்து அவர்கள் இறைவனிடம் சென்றடையக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என பிரார்த்தித்தவனாக, இன்று உலக முஸ்லீம்களுக்கெல்லாம் மிகவும் சந்தோஷமான ஒரு ஈது பெருநாள், ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய நோன்பு பெருநாளை முப்பது நாட்கள் விரதம் இருந்து இறைவனுக்காக பசித்து தங்களுடைய உ- உடல் உறுப்புகளை தானம் செய்தவனாக எல்லா விதமான மனோ இச்சைகளையும் அடக்கி நோன்பு பிடித்து அந்த நோன்பை துறந்து இன்று ஈதுல் ஃபித்ர் என்ற பெருநாளை கொண்டாடி சந்தோஷமாக மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த அடிப்படையில் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் நமது நாட்டில் இந்தியாவில் மனித நேயமும் மனித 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 நேயமும் மக்கள் மனசாட்சியோடு வாழக்கூடிய இந்த திருநாட்டில் எல்லா மதத்தினரும் சந்தோஷமாக வாழ்வதற்குண்டான ஒரு ஆட்சியை இந்த திருநாட்டில் நம்ம அனைவரும் சேர்ந்து உருவாக்கிட வேண்டும் என பிரார்த்தித்தவனாக விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.